வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சங்கீதம் 60.4, அப்புறம் அதோட தொடர்புடைய ஒரு விளக்குரை, நீங்க சொன்ன அந்த R5489.5 பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, சத்தியம் கிடைச்சிருக்குன்னா அதோட அர்த்தம் என்ன, அதோட வர்ற பொறுப்பு என்ன, முக்கியமா அதை ஏன் மத்தவங்களுக்கு சொல்லணும், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பமே சங்கீதம் 60.4 தான் இல்லையா? தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் சத்தியத்து நிமித்தம் ஏற்றும்படியாக அவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர். இந்த கொடிங்கிற வார்த்தை இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஏதோ ஒளிச்சு வைக்கிற மாதிரி தெரியலையே, இது ஒரு அடையாளம் மாதிரி, ஒரு மெசேஜ், அதை உயர்த்தி காட்டணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. சரிதானே?
அறிவிக்கப்பட வேண்டிய ஒண்ணு, எல்லார் முன்னாடியும் காட்டப்பட வேண்டிய ஒண்ணுன்னு நல்லா தெரியுது. நீங்க சொன்ன அந்த விளக்க உரை R5489.5 அது இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக்குது. சத்தியம் கிடைக்கிறதுங்கிறது ஒரு தனிப்பட்ட வரம் மட்டும் இல்ல, அது ஒரு பொறுப்பு. அதை கண்டிப்பா ஷேர் பண்ணணும்னு அது ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஓ, அப்ப அந்த பொறுப்பை எப்படி நிறைவேத்துறது? சும்மா மனசுல நம்பினா போதுமா, இல்ல வேற ஏதாவது?
அதுதான் முக்கியமான பாயிண்ட். அந்த உரை சொல்லுது, இது வெறும் மனசுல நம்புறதோட நிக்கல. உங்க செயல்கள், நீங்க பேசுற வார்த்தைகள், அப்புறம் என்ன சொல்றது, அச்சு பிரசுரங்கள், இல்ல இப்போ இருக்கிற மாதிரி விஷுவல் மீடியா, தேவன் தர்ற எல்லா வழியிலையும் இந்த சத்தியத்தை காட்டணும்னு அந்த உரை சொல்லுது. அதாவது நம்ம வாழ்க்கை முழுசுமே அதுக்கு ஒரு சாட்சியா இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. இது ஏதோ பார்ட் டைம் ஜாப் மாதிரி இல்ல.
ஆமா, புரியுது. ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு மாதிரி. சரி, இது பெரிய பொறுப்பு தான். அப்போ இத ஒருவேளை செய்ய தவறினா என்ன ஆகும்? அந்த விளக்கு உரை இத பத்தி அதாவது சொல்லுதா? சும்மா வாய்ப்பு போகுதா, இல்ல வேற விளைவுகள் இருக்கா?
இது ஒரு என்ன சொல்றது, கொஞ்சம் கவனிக்க வேண்டிய இடம். அந்த உரை நேரடியாவே சொல்லுது, இந்த நற்செய்திய பரப்பாம இருந்தா தேவனுடைய பரிசுத்த ஆவியின் அக்னி நம்மில் அணைந்து போகும். இது ஒரு உருவகம்தான், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லானது. அக்னி அணைஞ்சு போறதுன்னா ஒருவேளை நம்ம ஆர்வம் குறையிறது, அந்த ஆன்மீக ஜீவன் கொஞ்சம் மங்கி போறத குறிக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது சத்தியத்தை நாம மத்தவங்களுக்கு சொல்லாம இருக்கிறது நம்மள பாதிக்காதுன்னு நினைக்க கூடாது. அது நம்மளோட உள்ள இருக்கிற ஆன்மீக நிலைமையே கொஞ்சம் கொஞ்சமா பலவீனப்படுத்தலாம்னு அந்த உரை சொல்லுது. இங்க வந்து அமைதியா இருக்கிறது ஒரு நடுநிலையான விஷயம் இல்ல, அது ஒரு நெகட்டிவ் விளைவை ஏற்படுத்துங்கிற மாதிரி காட்டுது.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ சத்தியத்தை பகிர்தல்ங்கிறது மத்தவங்களுக்கு செய்யற சேவை மட்டும் இல்ல, அது நம்மளோட சொந்த ஆன்மீக நலனுக்கே அவசியம்னு அந்த உரை சொல்லுது. அப்படிதானா?
ஆமா, அப்படிதான் தோணுது. ரொம்ப சரி.
சத்தியம் கிடைச்சிருக்கிறத அந்த உரை ஒரு பெரிய கிஃப்டா, ஒரு பாக்கியமா பாக்குது. தேவனுடைய திட்டம், ரட்சிப்பு, அதோட காலங்கள், இத பத்தின அறிவு நமக்கு கிடைச்சிருக்குன்னா அத பகிர்தல்ங்கிறது நாம அந்த பரிசுக்கு காட்டுற ஒரு நன்றி உணர்வு மாதிரி. அந்த உரையில கேக்குறாங்க இல்லையா, இதுக்கு நாம உண்மையா இருப்போமா, இந்த அன்பான தயவுக்கு நம்ம நன்றிய காட்டுவோமான்னு. இந்த கேள்விகள் மூலமா இது வெறும் டியூட்டி இல்ல, இது ஒரு உறவு, ஒரு நன்றியோட வெளிப்பாடுன்னு பார்க்க தோண்டுது.
ஆக இன்னைக்கு நாம பார்த்ததுல இருந்து நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய செய்தி என்னன்னா, சத்தியம்ங்கிறது ஒரு பொக்கிஷ மாதிரி பூட்டி வைக்கிறதுக்கு இல்ல, அது ஒரு கொடி. ஆமா, உயர்த்தி காட்டப்பட வேண்டியது, நம்ம செயல்கள், வார்த்தைகள் மூலமா வெளிப்படுத்த வேண்டியது. அப்புறம் இந்த மாதிரி ஷேர் பண்றது மத்தவங்களுக்கு மட்டும் நல்லதில்ல.
உண்மைதான்.
அது நம்மளோட ஆன்மீக வளர்ச்சிக்கும் நமக்கு கிடைச்ச பரிசோட மதிப்பை நாமளே உணரத்துக்கும் ரொம்ப முக்கியம். சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த குறிப்பிட்ட மத சூழல்ல சொன்ன அந்த கருத்து, சத்தியம் அதை பகிரும் பொறுப்பை கொண்டு வருது, இது நீங்க முக்கியமா நினைக்கிற வேற அறிவுகளுக்கும் பொருந்துமா? உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான சயின்ஸ் உண்மையோ, இல்ல ஒரு சமூக அநீதி பத்தின விழிப்புணர்வோ, இல்ல ஒரு நல்ல வாழ்க்கை பாடமோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அதை மத்தவங்களுக்கு சொல்லணும், இல்ல அதன்படி நடக்கணும்னு உங்களுக்கு ஒரு கடமை இருக்கிற மாதிரி உணர்றீங்களா? அந்த அறிவுங்கிற தீபத்தை அணையாம பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்புன்னு நினைக்கிறீங்களா? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.